ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அடிப்படையில் நிறைய விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்னென்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, மேலும் பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களோ, அதாவது நடக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த கடவுள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது. மேலும் சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகவும் அனுகூலமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய ஐந்தாம் தேதிக்கு பிறகு பல மாத கோள்களுடைய பெயர்ச்சி எல்லா ராசிக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருது. இதன் காரணமாக இந்த மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், எந்த விஷயங்களில் இந்த மகர ராசியினர் ரொம்ப கவனமாக இருக்கணும், மகர ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் பற்றிய விஷயங்களெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நாங்கள் சொல்ல போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் கடந்த மாதங்களை விட அனுகூலமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில், வேலை, குடும்பம் என்று நீங்கள் எந்த விஷயத்திலும் என்ன முடிவெடுத்தாலும் உங்களுக்கு அனைவருமே ஆதரவு அப்படிங்கிறது கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே தடை, தாமதம், குடும்பத்தில் சப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கும், வெளியிடங்களில் சப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மேலே உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு எதிரியாக இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நெருக்கமான நண்பர்களாக கூட ஆக ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது அமையக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமாகவும் நிறைய விதமான விஷயம் நடக்க போகுது. பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு காத்திருக்கு. கூட்டு தொழில் செய்வதை தவிர்ப்பது மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முற்றிலும் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கூட்டாக எந்த ஒரு விஷயமும் பண்ணாதீங்க. முக்கியமாக தொழில் தொடங்குற மாதிரி இருந்தால் கூட்டு தொழில் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அப்படி நீங்கள் கூட்டு தொழிலில் இறங்கி தான் ஆவேன் அப்படின்னீங்கன்னா அதில் நிறைய விதமான நஷ்டங்களை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனானது அமையக்கூடுங்க.
ஸோ கூட்டு தொழிலை மட்டும் தவிர்த்துக்கோங்க. காதலிப்பவர்களுக்கு திருமண விஷயங்களில் கை கூடி வரப்போகுது. குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் செலவிடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவில் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை இந்த காலகட்டம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுகளில் கடந்த சில வாரங்களில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறதும் இணக்கமான நிலையும் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைக்கூடி வரும். வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சிகரமாக நேரத்தை செலவிடுவீங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையர் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க. காதலிப்பவங்க திருமண பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு ஏற்ற மாதமாக கண்டிப்பாக இந்த மாதம் அமையப்போகுது. அதனால் காதலிப்பவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கிட்டத்தட்ட எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஆனாலும் கூட பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுப்போடு செயல்படுவது ரொம்ப நல்லது. கையில் பணம் இருக்குது, எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. தேவைப்பட்டால் மட்டும் செலவு பண்ணுங்கள், தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறனால இந்த காலகட்டத்தில் திட்டம் போட்டு செலவிடுவது வீண் விரயங்கள் அல்லது ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்க உதவிகரமாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நேரத்தில் முதலீடு செய்வதையும் கடன் கொடுப்பதையும் முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்கணும். வருமானம் அல்லது நிதி கணிசமாக அதிப அதிகரிப்பதால் மற்றவர்கள் உங்கள் மீது பொறாமைப்படவும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மேலும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில வாரங்களாக உத்தியோகத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள் அல்லது எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உடனடியாக கிடைக்காமல் அவதிப்பட்டு வந்த மகர ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். உயர் பதவி அல்லது நல்ல பதவியோடு கூடிய இட மாற்றங்கள் அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய சம்பளத்தோடு புதிய வேலை என்று அனைத்துமே மகர ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும் அப்படிங்கிறனால எது உங்களுக்கு பொருந்தக்கூடிய வேலை வாய்ப்பு என்பதை நன்றாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக எல்லா விஷயமே அமைவதால் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் சுமாரான காலகட்டமாக இருக்கும். மேலும் தொழில் ரீதியாக எந்த ஒரு முதலீட்டையும் செய்யாதீங்க. அதே போல் கூட்டு தொழில் செய்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசியினருக்கு அதிகப்படியான பண வரவை கையாளுவதில் கவனம் செலுத்த வேண்டும். முதலீடுகளையும் யாரையும் நம்பி புதிய தொழில் ஈடுபடுவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் முறை வல்லுநர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்க தாமதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மகர ராசியில் வந்து உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், சுகஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வருது. மேலும் நிதானத்தோடு செயல்பட்டால் நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் என்று இருக்கக்கூடிய மகர ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் நிறையவே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் தகுந்த அக்கறை காட்ட வேண்டும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்களுடைய மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றுதலும் கிடைக்கும். உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கை உயரும். உங்கள் கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நடக்கும். வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக நிறைய விஷயமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் வந்திருக்கும். அந்த விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக இந்த காலகட்டமானது நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வீடு கட்டும் எண்ணம் நடக்கும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. எதிர்பார்த்தபடி வருமானம் இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பிள்ளைகளுக்காக நல்ல வரன் அமையும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்து புதிய பங்குதாரர்களை பெறுவாங்க. மேலும் அரசு ஊழியர் ஊழியர்களின் வேலைப்பளு குறையும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு மாறுதல்கள் போன்றவை கிடைக்கும். மேலும் அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாளாக இருக்க போகுது. தொட்ட காரியம் அனைத்திலுமே நன்மைகள் பெறுவீங்க. நல்ல வாய்ப்பையும் அடைவீங்க. குடும்பத்தார் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. தம்பதிகளுக்கிடையே இணக்கம் கூடும். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் இனிதே நல்லபடியாக நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் கைக்கூடி வரும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் அனுமான் கோவிலை வலம் வரங்கும். வெற்றிலை மாலை கட்டி அனுமானுக்கு சூட்டுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அவர் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் எட்டு, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இரண்டு, மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.